பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை 1.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய புதிய தலைவராக நானே கடந்த 30/5/2025 முதல் பொறுப்பேற்றிருப்பதாலும், பொறுப்பேற்று பாட்டாளி மக்கள் கட்சி புனரமைக்க நியமனங்களை செய்து பல்வேறு நிகழ்வுகளை செய்து வருகின்றோம். செயற்குழு சிறப்பாக நடத்தப்பட்டது. அதற்கு முன்பாக நிர்வாகக் குழு நடந்தது. தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மற்றும் வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி பூம்புகாரில் மாநில மகளிர் மாநாடு நடத்த இருக்கிறோம். இந்த சூழலில் நம்முடைய கட்சியினுடைய தலைமை அலுவலகம் சென்னையில் இருந்ததை மாற்றி 30/5/2025 முதல் தைலாபுரம் தோட்டத்திலேயே தலைமை அலுவலகம் இயங்கி வருகிறது. தொண்டர்களும் மற்ற தலைவர்களும் வேறு எங்கும் நம்முடைய தலைமை அலுவலகம் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு தலைமை அலுவலகம் தைலாபுரத்தில் தான் இருக்கிறது என்று தெளிவாக தெரிந்து கொண்டு அனைவரும் தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்து தலைமை அலுவலக பணிகளுக்காக வரவேண்டி சொல்லப்படுகிறது. இந்த தலைமை அலுவலகம் என்பது முக்கியமான இடம் என்பதால் இதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வேறு எங்கும் யாரும் எந்த விதமான தலைமை அலுவலகத்தையும் சென்னையிலோ வேறு எந்த ஊரிலோ வைத்திருக்கக்கூடாது. வைத்திருந்தால் அது சட்டத்திற்கு புறம்பானது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரியப்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு செய்தி, பத்திரிகை செய்தி 2. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய புதிய தலைமை நிர்வாகிகள் மற்றும் மாநில தலைவர் பொறுப்பு 30/5/2025 முதல் மாற்றி அமைக்கப்படுகிறது. நம்முடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் அவர்களின் ஆலோசனையின்படியும் நம்முடைய சிறப்பு பொதுக்குழு முடிவு செய்தபடியும் மாநிலத்தின் தலைவராக நம்முடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களே கடந்த 30/5/25 முதல் செயல்பட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் கௌரவ தலைவராக சட்டமன்ற கூட்டத் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான GK மணி அவர்களும், செயல் தலைவராக மருத்துவர் இரா அன்புமணி அவர்களும், பொருளாளராக சையத் மன்சூர் ஹுசைன் அவர்களும், பொதுச் செயலாளராக முரளி சங்கர் அவர்களும் நியமிக்கப்பெற்று அவர்களது பணியை செவ்வனே செய்து வருகிறார்கள். இது தேர்தல் கமிஷனுக்கும் மற்ற சம்பந்தப்பட்ட துறைகளுக்கும் 30/5/25 அன்றே அனுப்பப்பட்டு விட்டது. அதன்படி அனைவரும் பொறுப்பேற்று அவரவர் பணியை செய்து வருகிறார்கள். இதற்கிடையில் யாராவது அந்த பணியை செய்ய விடாமல் செய்தாலோ அல்லது அந்த பணியை நான் தான் பொறுப்பாளர் என்ற வகையில் பேசிக்கொண்டிருந்தாலோ அவர்கள் எல்லாம் கட்சியினுடைய விதிகளுக்கு உட்படுத்தப்பட்டு ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு உட்படுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள் என்பதை கட்சியினர் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே தேர்தல் ஆணையத்திற்கு புதிய பொறுப்பாளர்கள் பெயர்கள் ஏற்கனவே அனுப்பி வைத்துவிட்ட நிலையில் யாரும் இந்த பொறுப்பை தவறுதலாக தங்களுக்கு என்று புதிதாக அனுமதி இல்லாமல் நியமனம் செய்து கொண்டு அதிகாரம் இல்லாமல் பவனி வந்தால் சட்டத்திற்கு புறம்பானது மட்டுமல்ல, கட்சி விதிகளுக்கு புறம்பானது என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தெரிவிக்கப்படுவது. அதை மீறினால் அப்படி செய்யும் அனைவரும் கட்சியின் விதிக்கு உட்பட்டு உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்படுவார்கள் என்பதையும் தெரியப்படுத்தி கொள்கிறோம். தர்மத்தின் வாழ்வதனை
சூது கவும் மீண்டும் தர்மமே வெல்லும்.
சூதுகவும்
மீண்டும் தர்மமே வெல்லும்.
மீண்டும் தர்மமே வெல்லும்.
வெல்லும்.
சூதும் வாதம் சூதும் வாதம் சொல்ல வேதனை செய்யும். அதனால் திட்டவட்டமாக சொல்கிறோம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது. என் பெயரை போடக்கூடாது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவருடைய பெயரின் பின்னாலே என் பெயரை போடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் இனிஷியல் அதை மட்டும் போட்டுக்கலாம். 25ஆம் தேதியிலிருந்து நடைபாதை போவதாக போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு டிஜிபியிடம் நாங்கள் புகார் மனு கொடுத்திருக்கிறோம், நடவடிக்கை எடுப்பதற்கு. இதனால் நாட்டில், வட தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருப்பதால் காவல்துறை இதில் அதிக கவனம் எடுத்துக்கொண்டு அதற்கு தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
முற்றிலுமா உரிமை மீட்பு பயணத்தை தடை பண்ணணும்னு சொல்றீங்க ஐயா. ஒட்டுமொத்தமாக அந்த பயணத்தை தடை பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமாம்
நீங்கள் சொல்லியிருக்கீங்க கட்சி கொடி, நிர்வாகிகள் சந்திப்பு எதுவுமே அதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க அந்த மனுவில்.
ஆமாம்.
ஏற்கனவே பேர் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் தொடர்ந்து பெயர் பயன்படுத்தி தான் வராங்க.
அது அதற்காக சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
நீங்கள் அதுக்கு என்ன நடவடிக்கை? நாளை ஒரு வேளை நீங்கள் உங்கள்
இது இன்னொரு இது, தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு மோசமான ஒரு நிகழ்வு, யாரும் எந்த தலைவரும் இதுவரை எதிர்கொள்ளாத ஒரு மோசமான செயலை செய்திருக்கிறார்கள். அதாவது இங்கே நான் உட்கார்ந்திருக்கிற இடத்தை சுற்றி பங்கு வைத்திருக்கிறார்கள். அதாவது என்ன சொல்கிறது, ஒட்டு கேட்கும் கருவி, ஒட்டு கேட்கும் கருவி வைத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் கண்டுபிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அந்த கருவி இங்கிலாந்தில் வாங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இங்கிலாந்திலோ அல்லது பெங்களூரில் கூட கிடைக்குமா. 10 நாளைக்கு ஒரு முறை அதை சார்ஜ் பண்ணணுமா? 10 நாளைக்கு ஒரு முறை. அது யார் வைத்தார்கள், எதற்காக வைத்தார்கள் என்பது இன்னும் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஐயா இப்போ இங்கே இருக்கிறவங்க மேலே ஏதாவது சந்தேகம் இருக்கா ஐயா? இப்போ உங்கள் வீட்டில் இங்கே இருக்கிறவங்க சார்ஜ் போடுறதுன்னா அவங்க உதவி இல்லாமல் போட முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கிற மேலே சந்தேகம், அது அங்கே இருக்கிற மேலேயும் சந்தேகம்தான். அதுதான் காவல்துறை கண்டுபிடிக்கணும்.
இல்லை, தனியார் துப்புரியும் நிறுவனம் தங்களுக்கு ஒரு ஆய்வு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அதில் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க யார் வச்சாங்கன்னு. ஐயா அதை தாராளமாக சொல்லலாமே, எதுக்கு நம்ம சைபர் கிரைமுக்காக வெயிட் பண்ணுவோம்?
இல்லை, அது சைபர் கிரைம் அதிகாரியும் வந்தாங்க, அன்னைக்கு வந்தாங்க. அவங்களும் வந்து அவங்க இருந்தாங்க அங்கே, போலீஸோடு அவங்களும் இருந்தாங்க. அவங்களும் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. சைபர் கிரைம், போலீஸ் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
ஐயா, 2026 தேர்தல்
ஆனால் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் யார் வச்சாங்க போனாங்கன்றதெல்லாம் தெரியும். இங்கே கொண்டாந்து வச்சாங்க, எதற்காக வச்சாங்கன்றதெல்லாம் கூட தெரியும். ஆனால் இந்த சூழலில் அந்த இன்வெஸ்டிகேஷன் பாதிக்கப்படும், அவங்க புலனாய்வு பாதிக்கப்படும் என்பதனால் இப்பொழுது நான் சொல்ல விரும்பவில்லை. அடுத்த வியாழக்கிழமை நிச்சயமாக அதில் முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை என் வாழ்நாளில் இல்லை மற்ற தலைவர்களுடைய வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான செயல், மோசமான செயல், கொடூரமான செயல் நடந்திருக்கக்கூடாது. ஆனால் நடந்து விட்டது.
ஐயா, 2026 தேர்தலில் தங்கள் தலைமையில் ஒரு அணியும் அன்புமணி தலைமையில் ஒரு அணியும் தேர்தலில் போட்டியிடும் அப்படின்னு கூறப்படுகிறது.
நான் தான் கட்சி நேரம் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ ஏதோ இந்த கேள்வி கேட்டுருக்கிறேங்க. கட்சியே நான் தான், தலைவரும் நான் தான், நிறுவனம் நான் தான், எல்லாம் இந்த கேள்வியெல்லாம் கேட்காத.
சார், சிஎம் வந்து முதல்வர் மருத்துவமனையில இருந்து அரசு பணியெல்லாம் பார்க்குறாரு சார். அதை பற்றி முதல்வர் மருத்துவமனையில இருந்து அரசு பணியெல்லாம் பார்த்துன்னு இருக்காரு.
ஆ
அதை பற்றி
ஓய்வு எடுக்காம அரசு பணியை பார்த்துட்டு இருக்கு.
ஆமாம், ஒரு வேளை நான் ஒன்று பாராட்டவும் வேண்டும், அதே நேரத்தில் அவருக்கு ஓய்வு எடுத்துக்கொள்ள, முழு ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லலாம்.
ஐயா, anbumani ramadoss வந்து நீங்கள் வந்து செயல் தலைவராக அறிவிச்சிருக்கீங்க. அவர் வந்து மக்கள் சந்திக்கிறதுக்காக நடைப்பயணம் போறாரு. அதை நீங்கள் வந்து கொடியை பயன்படுத்தக்கூடாது, அங்கே நடத்தக்கூடாது.
என்கிட்ட அனுமதி வாங்கலையே, என்கிட்ட அனுமதி வாங்க செயல் தலைவர் தான் அவர், செயல் தலைவர் தான் போட்டிருக்கிறோம், நியமனம் பண்ணியிருக்கிறோம். பட் செயல் தலைவர் தான் என்கிட்ட அனுமதி வாங்கணும்ல. தலைவர் நிறுவனர்கிட்ட அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கி அதே மாதிரி காவல்துறை அனுமதி வாங்கி 3 பேர்கிட்ட அனுமதி வாங்கணும். ஆனால் அது எதுவுமே செய்யாது.
அடுத்த கட்டமாக என்ன சட்டப்படி ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா ஐயா? சப்போஸ் நாளைக்கு உங்களை அறிவிப்பை மீறி அவங்க நடைப்பயணத்தை தொடர்ந்தாங்கன்னா கட்சி கொடியை பயன்படுத்தலைன்னா
அது காவல்துறை பார்த்துக்கும், அது காவல்துறை பார்த்துக்கும்.
ஐயா, புதிய கல்விக் கொள்கை வந்து அமல்படுத்தலைன்றதுனால தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்க மாநிலத்துக்கு வந்து 3 மாநிலத்துக்கு வந்து இந்த ஆண்டு கல்வி நிதியை வந்து மத்திய அரசு வந்து ஒதுக்கீடு செய்யலை. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
என்ன சொல்கிறாரு?
புதிய கல்விக் கொள்கை பிரகாரம் 3 மாநிலத்துக்கு மத்திய அரசு அளிக்க வேண்டிய நிதி
நிதி வாரியம் நிதி வழங்கல.
ஒரு ரூபா கூட தரல இந்த கல்வி நிதியாண்டு.
வழங்கலை.
அதான் நிதி வழங்கலை. இதை நம்ம வந்து நிதி வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது கல்வி சம்மந்தப்பட்டதுனால அது நிச்சயம் உடனடியாக நிதி வழங்க வேண்டும் இந்த மாநிலங்களுக்கு.
இலவசங்கள் வேண்டாம் என்பது பாமகவுடைய கொள்கை ஐயா. இப்ப பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்க எதிர்கட்சி தலைவர் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இலவசங்களை கொடுப்போம் சொல்லிட்டு இருக்காங்க. சம்பந்தமா
தீபாவளிக்கு புடவை கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
அது அவங்க கட்சி கொள்கையே சொல்கிறாரு, நம்ம கட்சி கொள்கையை நாம் சொல்கிறோம், தொடர்ந்து நாம் சொல்லி வரோம்.
பேசும்போது முதல்வர் வந்து ஒருமையில பேசியிருக்காரு. முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தின் போது தற்போதைய முதல்வர் வந்து ஒருமையில பேசியிருக்காரு அவன்ட்டு. அது எப்படி பாக்குறீங்க அரசியல் தலைவரா?
ஒருமையில் பேசியிருக்காரா?
ஒருமையில பேசியிருக்காங்க.
ஆமாங்க சார்.
அதை நான் கவனிக்கலை. அது
ஐயா போன வாரமே கேட்டு வந்தோம் ஐயா. தமிழக அரசோட செயல்பாடு இந்த 4 ஆண்டுகள்
ஐயோ, எந்த மார்க் போட சொல்கிறீங்க, என்ன எத்தனை பர்சன்ட் இதெல்லாம் போகட்டுமே, இன்னும் ஒரு 2-3 மாதம் போகட்டும், நிச்சயமாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள்கிட்ட தானே சொல்ல போகிறேன், வேறு யார்கிட்ட போய் சொல்ல போகிறேன்?
நாள்தோறும் தமிழகத்தை தொடர்ந்து நீங்கள் கவனிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இந்த 4 ஆண்டுகள் கடந்ததை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு அது ஒரு
அதான் அந்த கேள்விக்கு விடை விரைவில் கிடைக்கும். முதல்வர் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த செய்தி உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் விரைவில் குணமடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விரைவில் குணமடைய அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இன்னொன்று, என்னை பற்றியும் என்னோடு உடன் இருப்பவர்களின் பற்றியும் முகநூலில் தவறாக தாறுமாறாக பதிவிடுகிறார்கள் சில பேர். சில பேர் அதை ஊக்கப்படுத்துகிறார்கள். அதை நிறுத்தி கொள்ள வேண்டும்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை 1.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.